கூடலூர் அருகே கடந்த 4 நாட்களாக அச்சுறுத்தி வந்த சிறுத்தை கூண்டில் சிக்கியதை அடுத்து அப்பகுதி மக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள பொன்வயல் பகுதியில் தேயிலை தோட்டம் மற்றும் சாலைகளில் சிறுத்தை ஒன்று நடமாடுவதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்கு வனத்துறையினர் குவிக்கப்பட்டு தேடுதல் வேட்டை முடுக்கிவிடப்பட்டது. சிறுத்தை நடமாட்டம் உள்ளதை அறிந்த அப்பகுதி மக்களும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களும் வீடுகளை விட்டு வெளியேறாமல் முடங்கி கிடந்தனர். அதே நேரத்தில் 2 தானியங்கி கண்காணிப்பு கருவிகள் மற்றும் கூண்டுகள் வைத்து சிறுத்தையை வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். அதன் பயனாக கடந்த 4 நாட்களாக போக்கு காட்டி வந்த சிறுத்தை இன்று காலை கூண்டில் சிக்கியது. அதனை கால்நடை மருத்துவர் ராஜேஷ் மற்றும் வன அலுவலர்கள் ஆய்வு செய்தனர். சிறுத்தை காயம் அடைந்திருப்பது உறுதியானதால் அதற்கு தொடர்ந்து சிகிச்சை அளிப்பதா அல்லது அடர்ந்த வனப்பகுதிக்கு கொண்டு செல்வதா என்பது குறித்து வனத்துறையினர் ஆலோசித்து வருகின்றனர். அதே நேரத்தில் கூண்டு வைத்த ஒரு நாளில் சிறுத்தை சிக்கியிருப்பது அப்பகுதி மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.